போட்டித் தேர்வுகள் தமிழ் வினாவிடை. இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு இலக்கணமாகும். தமிழ் இலக்கணம் மொத்தம் ஐந்து வகைப்படும். எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம் ஆகும். இவற்றில் எழுத்து இலக்கணம் ஒலி எழுப்பப்படுவதும் வரிகளாக எழுதப்படுவதும் எழுத்து எனப்படுகிறது. தமிழில் உள்ள காணப்படுகின்ற எழுத்துக்கள் இதோ பார்க்கலாம். தமிழில் உள்ள முகம் முக்கியமான முதல் எழுத்து எதுனாக்கா உயிர் எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள் மொத்தம் பன்னிரெண்டு. அவற்றை இரண்டு பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து உயிர்க்குறில், இன்னொன்று வந்து உயிர் நெடில். உயிர்க்குறிலுக்கான கால அளவு கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாத்திரை. உயிர் நெடிலுக்கான கால அளவு இரண்டு மாத்திரை. இவற்றில் இரண்டிலும் சேராத ஒரு எழுத்து உள்ளது, அவைதான் அக்கு. அவற்றுக்குரிய கால அளவு அரை மாத்திரை ஆகும். எனவே உயிரெழுத்துக்களுக்கு உயிர்க்குடிலுக்கு ஒன்றும் உயிர் நெடிலுக்கு ரெண்டு, அக்கு என்ற எழுத்துக்கு வந்து அரை மாத்திரையாக இங்கு கணக்கிடப்பட்டுள்ளது. இதுவே மிக முக்கியமானது. அடுத்தபடியாக நம்ம பார்ப்பது மெய்யெழுத்துக்கள். மெய் என்றால் உடலை குறிக்கிறது. மெய்யெழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. மெய்யெழுத்துக்கள் கூறும் கா கால அளவு அரை மாத்திரையாகும். குறிப்பாக மெய்யெழுத்துக்களை மூன்று பிரிவாக பிரிக்கிறாங்க. கசட தப்பர வல்லினம், ஞஞன ஞமன மெல்லினம், எரள வழல இடையினம் சொல்லிட்டு மூன்று பிரிவாக பிரிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உயிரோடு மெய் சேர்ந்தால் உயிர்மெய் எழுத்துக்கள் காணப்படுகிறது. தமிழில் காணப்படுகின்ற உயிர்மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கை இரநூத்தி பதினாறு ஆகும். உயிர்மெய் அதாவது வந்து உயிர் குறிலோடு மெய் சேர்ந்தால் உயிர்மெய் குறில் எழுத்துக்கள் பிறக்கிறது. உயிர் நெடிலோட மெய் சேர்ந்தால் உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள் பிறக்கிறது என்பதை நாம் இங்கே தெரிஞ்சுக்கிறோம். ஆக மொத்தமாக தமிழில் உயிரெழுத்துக்கள் முப்பது, மெய்யெழுத்து சாரி உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும் சேர்ந்து முப்பது, உயிர்மெய் எழுத்து இரநூத்தி பதினாறு. அது மட்டும் அல்லாமல் ஆயுத எழுத்து ஒன்று, மொத்தமாக இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் தமிழில் காணப்படுகிறது. இவையே எழுத்து இலக்கணத்தை இங்கு குறிப்பிடுகிறது. சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து சொல் இலக்கணத்தை பற்றி அடுத்த.